ஓம் சக்தி. இன்னொரு குடும்பத்தில் இங்க புருஷன் வந்து ராகு காலத்துல வெளியே போறார். சம்சாரம் சொல்லி, எனக்கு ராகு காலம் எதுக்கு போறீங்க, ராகு காலம் முடிஞ்சு போகலாம். அதெல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னு. இந்த நம்ம படித்த ஆளுகளுக்கெல்லாம் வந்துங்க கொஞ்சம் குறும்பெல்லாம் உண்டுங்க. இந்த ஜோசியம் பொய், இந்த ராகுகாலம் எமகண்டம் இதெல்லாம் வந்து 10ஆம் பசலித்தானா முட்டாள்தானா மூட நம்பிக்கை அப்படின்லாம் நினைக்கிறாங்க. ஆனால் இவர் அதை சட்டம் பண்ணாமல் போயிட்டார். போகும்பொழுது அங்கே கட்சி ஊர்வலம் போயிட்டு இருக்குது. திடீர்னு அது ஒரு கலாட்டா, போலீஸ் அடிக்கடி பண்ணுது. எல்லாத்தையும் பிடிச்சி வேனில் ஏற்றுறான், இவரையும் பிடிச்சி ஏற்று. இவர் எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஆனால் யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. போலீஸ்காரெல்லாம் சேர்ந்து இவரை தூக்கி ஒரு வேனில் ஏற்றிட்டாங்க. இவர் மாப்பிள்ளை காணாமேன்னு எல்லாம் தொலாவுறாங்க. இவர் ஒரு கலெக்டருடைய மருமகன். அப்புறம் ஒரு வழியை ஒரு வாரத்துக்கு பின்னால் கண்டுபிடிச்சி அப்புறம் இவரை விடுதலை பண்ணி கூட்டிகிட்டு வந்தாங்க. வந்த பின்னால் இவருக்கு கிட்னி அவுட் ஆகி போச்சுங்க. இப்போ அம்மா போய் பார்த்து கேட்கும்பொழுது அம்மா சொன்னாங்க, 108 பேருக்கு இலவச இருமுடி போட்டு அழைத்து வா, புது இருமுடி. அதே மாதிரி இவங்க ஏற்பாடு பண்ணி 108 பேர்த்த இலவச இருமுடி போட வச்சு புது பக்தர்களை இருமுடி செலுத்த வச்சாங்க. அதற்கு பின்னால் அந்த கிட்னி வந்து பழுதடைந்த கிட்னியை நல்ல முறை வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. சக்தியில் எந்த வித ஆப்ரேஷனும் எல்லாம் இல்லை. இப்போ அம்மா சொன்னாங்க, இருமுடியால் உன் கணவன் காப்பாற்றப்பட்டான். எப்படிங்க? இருமுடியால், நீ செய்த இருமுடியால் உன் கணவன் காப்பாற்றப்பட்டான் அப்படின்னு சொன்னாங்க. எப்படி பார்த்தீங்களா? இன்னல் தீர்க்கம் இருமுடி வேலை செய்யுதுன்னு. ஓம் சக்தி.